நண்பர்களே, சொர்ணாவுக்கு என்னமோ ஒரு ஆசை இருக்கா. எல்லா ஆசையும் நிறைவேற்றாச்சு, இது ஒரு ஆசையை நிறைவேற்ற சொல்லுது. என்ன ஆசைமா?
எம்எல்ஏ ஆகணுமா?
ஐயா ஐயா, எம்எல்ஏ ஆகணுமா?
ம்.
சும்மாவே ஊரை அழிச்சுக்கிட்டு இருக்கேன், எம்எல்ஏ வேற ஆகுறேன், நல்லா இருக்கும். ஏ இங்கிட்டு திரும்பு.
எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் ஆகினாரு.
ரைட்டு, ஆமாம் ரைட்டு.
ஆ, ஜெயலலிதாமா ஆச்சு.
வேற
அதனால விஜய் வந்திருக்காரு.
வந்துரு, வரட்டு யார் வேணாலும். அதுக்கு நீ என்ன செய்ய போற?
நானும் நடிகர் தானம்மா, நீ ஆக்கிவிடு. என்ன நீங்க ஆக்கணும்.
ஆத்தாடி அம்மாடி, வேற வாயே இல்லையா உனக்கு? இந்த ஆசைதான் வந்திருக்கா?
எனக்கு இந்த ஆசை தான் வந்திருக்கு, வேற எந்த ஆசையும் இல்லை.
கொஞ்சம் நஞ்ச மரியாதையும் போயிரு, சும்மா அட.
நம்பர்ல என்னை எப்படியாச்சும் எம்எல்ஏ ஆக்கி விட்டுருங்க.
ஆக்கி விட்டுறான், ஆக்கி விட்டுறான்.
ம் ம்.
அருள் மட்டும் இருந்துச்சுன்னா வந்துடுவேன், பேசாம இரு. பாருங்க நண்பர்களே, என்னென்ன நினப்புலாம் வருதுன்னு பாருங்க. கடைசியில் முதலமைச்சர் ஆகணும்னு நினப்பு இருக்குது. எல்லாரும் வந்துட்டாங்க, இப்போ கடைசியில் இது வேற அது வேண்டாம், அது முதலமைச்சர் ஆயிராத.
அம்மா, நான் எம்எல்ஏ தானம்மா கேட்டேன். அம்மா, அதுக்கு ஆசை இருக்குமா?
மெல்ல மெல்ல போகணும், எடுத்ததும் சருன்னு போக முடியாது.
ஏதாவது ஒன்று வீடு எனக்கு கார் வாங்கணும்.
அதுக்கா வாருங்க.
ஆமாம், வேற எதுக்கு வரோம்?
ஆ ஆ.
நல்லதுக்கெல்லாம் வாயை பொழங்க.
என்னது
அண்டா மாதிரி
நல்லது பண்ண மாட்டியாப்பா?
நியாயம் பண்ணணும்.
அப்பா அடி கன்ஃபார்ம்.
இதெல்லாம் நான் பணம் சேர்க்க தான் வரேன், வேற நான் எதுக்கும் வரலை.
ஐயா ஐயா, அப்படிலாம் இருக்கக்கூடாது, நல்லது செய்ய வாங்க.
ஏன் இருக்கக்கூடாது?
ஏம்மா, ஜெயலலிதாமாவும் எம்ஜிஆர் ஐயாவும் நல்லது தானேம்மா அவங்க பண்ணிட்டு போயிருக்காங்க.
என்ன இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை இருக்காடா?
உனக்கு மட்டும் ஏம்மா இந்த ஆசை வருது?
அவங்க நாட்டுக்கு பண்ணலான்னு நினைச்சாங்க, நான் வீட்டுக்கு பண்ணலான்னு நினைக்கிறேன்.
வீட்டுக்கு பண்ண வேணாம், உன்னைய நாட்டுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன்.
இதுல என்ன குத்தம்?
ஓ
நம்மள என்னை எப்படியாச்சும் கொஞ்சம் எம்எல்ஏ ஆக்குங்க. நான் வேற என்ன கேட்டேன்? நான் ஒன்றும் கேட்கலையே. நான் எனக்கு 10 தடவை சம்பாதிக்கணும், எனக்கு கொஞ்சம் ஆசை இருக்காதா?
இருக்கட்டும், உன் ஆசையை நிறைவேற்றுவான்.
ஆ?
அதுக்கெல்லாம் நல்ல எண்ணங்கள் வேணும் மனசுல. எல்லாரும் எம்எல்ஏ ஆக முடியாது, மந்திரி ஆக முடியாது. நல்ல மனசு வேணும், நல்ல எண்ணம் வேணும். அதை மட்டும் மனசுல நினச்சிக்க, தன்னால் வந்துடுவீங்க.
இல்லைம்மா, நாட்டுக்கு நல்லது பண்ணாலும் நான் சும்மா சொன்னேம்மா.
அப்படியா?
அப்படிங்க
நல்லதுதாம்மா பண்ணணும். நல்லது பண்ணாதாம்மா முன்னேறி வரலாம்.
இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை.
அடுத்தவங்க பொருளுக்கு எப்போதும் ஆசைப்படக்கூடாது. நல்லது மட்டும் பண்ணு.
இதை நான் எம்எல்ஏ ஆகணும்னு சொன்னேன்.
ஆகு ஆகுவா, மெல்ல மெல்ல போவோம், பேசாமல் இரு. அதோட நம்மளும் கொஞ்சம் சேஃப்டி பண்ணணும். நாட்டுக்கே பண்ணிட்டு வீட்டை ஓட்டை ஆக்கிறாத, சரியா? அங்கே பாரு, அதை மட்டும் நினச்சிக்க.
சும்மா ஒரு கனவுல சொன்னதான்.
கனவாவே போட்டு நண்பர்களே, எங்கனாலையெல்லாம் முன்னேறி வர முடியாது. இது கனவாவே இருக்கட்டும்.
வேற யாருக்கு நமக்கு எதுக்கு அடியேசனு?
நம்மளுக்கு தேவையில்லைம்மா, அரசியல் வேணாமா.
எனக்கு இது தேவையில்லை, நான் சும்மா ஒரு விளையாட்டுக்கு.
எனக்கு கட்சியும் வேணாம், ஒரு கொடியும் வேணான்னு ரஜினி சொன்ன வாக்கிலே போயிடுவோம் நம்ம. விடு, அதுதான் உண்மை.
சோறு கிடைச்சா போதும், இப்படி கட்சி வச்சு கிடைச்சா போதும்.
நம்ம உழைக்கிறோமா சாப்பிட்றோமான்னு மட்டும் இருக்கணும்.
நான் எனக்கு ஒரு ஆசை, நான் ஏன் அதை சொன்னா நீங்க சந்தோஷப்படுவீங்களே, அதுக்கு
சந்தோஷமா வேணாம் நம்மளுக்கு. நைட்டு ஏதோ ஒரு கனவு கண்டிருக்கும் போலக்கு, அதுக்கு ஒரு ஆசை வளைக்கு, அதனால சும்மா மனப்பிராந்தியாக சொல்லியிருக்கும் போலக்கு. வேற நீங்கள் நினைக்கிறாப்புலாம் கட்சி கிச்சிலாம் ஒன்றும் இல்லை. இந்த கட்சியும் வேணாம், ஒன்றும் வேணாம். நாங்கள் வாட்டுக்குள்ள இருக்கிற அது ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஆசையில் சொல்லியிருக்கும் போலக்கு. அதை மனசுக்குள்ள நீங்கள் எண்ணிடாதீங்க.
நானும் ஒரு ஆசையில தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லைப்பா.
அதோட விடு, வேணாம்.